இப்போ பிரியாணி விற்கிற நபருக்கு அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ் உள்ள என்ன வேலை அப்படின்ற கேள்வியும் நமக்கு எழுது.
ம்.
சிசிடிவி கேமரா ஏன் அங்கே இல்லாமல் போனதுன்னு அந்த பெண் இன்னொன்னும் விக்டிம் பாதிக்கப்பட்ட பெண் என்ன சொல்றாங்கன்னா, அந்த எண்ணுக்கிட்ட தவறாக நடந்த அந்த நபர் இன்னொரு நபருக்கும் ஃபோன் செய்து சாருன்னு பேசுறாரு.
ம். ம்.
அந்த சாரோட ஆசைக்கு நீ இணங்கணும், அவங்களோட கிட்ட நீ இன்டிமேட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பெண்ணை வற்புறுத்தி இருக்காங்க.
ம். ம்.
குற்றப்பத்திரிகை இவன் மீது மட்டும்தான் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு, வேறு நபர்கள் யாரும் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு பின்புலம் அரசியல் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆனா அந்த சார் இருக்காரு நீங்க நம்புறீங்களா? சார் இருப்பாருன்றத?
ஆமா, விக்டிம் யாருன்னு நம்மளுக்கு தெரியல. இல்ல விக்டிமோட எஃப்ஐஆர் காப்பியை எதுக்கு லீக் பண்ணாங்க?
ம்.
வன்புணர்வுக்கான தீர்ப்பு வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடியே வழங்கினா இதையும் ஒரு தேர்தல் பிரச்சாரமாக திமுக பயன்படுத்தி கொள்வதற்கான வேலைகளை செய்வாங்க. சென்ட்ரல் மத்திய புலனாய்வு குழு வந்து இங்க விசாரிச்சா நம்ம இதுல சிக்குவோம். அப்போ குற்றவாளிகள் நீங்களா இருக்கிறதுனால தானே பயப்படுறீங்க. உங்க ஆட்சியில நடந்த குற்றம்ன்றது இன்னைக்கு மீடியாக்கள் எல்லாருமே விவாதிச்சுட்டு இருக்காங்க.
ம். ம்.
நீங்க உங்க ஆட்சியாளர்கள், உங்க கட்சி நபர்கள் அதற்கு பின்புலமா இருந்தா நீங்க ஏன் பயப்படணும்? தைரியமா சொல்லலாம், மத்திய புலனாய்வு குழு வந்து விசாரிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம். ம்.
மாடல் ஆட்சியின் 4 ஆண்டு சாதனைன்னு சொல்லிட்டு சினிமா பாடல்களுக்கு பெண்களை நடனமாட விட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் கொளத்தூர்ல இருந்து வியாசர்பாடிக்கு எவ்வளவு தூரம் இருக்கும்?
ஒரு
ஏன் ஒரு முதல்வர் போய் பார்வையிடல பாதிக்கப்பட்ட பகுதியில?
ம். ம். ம்.
இவங்களுடைய பெருமையை தான் ஃபோக்கஸ் பண்ணணும், மீடியாக்கள் பேசணும் அப்படின்றதுனால இங்க போயிட்டு வெறும் பெருமைகள், வெற்று விளம்பரங்கள், ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையை தான் தொடர்ச்சியாக திமுக செஞ்சுன்னு இருக்கு.
ம். ம்.
நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய வழக்கு குறிப்பாக 5 ஆண்டுகளுக்குள்ள பயங்கரமாக விசாரிச்சுட்டு அதுக்கான தீர்ப்பு வந்து கொடுக்க போகிறாங்க. 2ஆம் தேதி தீர்ப்பு வந்து வெளியாகி போகின்றது. குற்றம் சாட்டப்பட்ட ஞானசேகரன் வந்து குற்றவாளின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் வந்து அறிவிச்சிருக்கு. இந்த 5 மாத கால விசாரணை வந்து குறிப்பாக நீதிமன்றத்தை பாராட்டுறாங்க. அதே சமயம் வந்து அந்த சார் யாருன்னு ஒரு தேடுதல் போயிட்டு இருக்குது. அது என்ன ஆச்சுன்னே வந்து தெரியல. இந்த ஞானசேகரனுக்கு வந்து கொடுக்க போகின்ற தீர்ப்பு கண்டிப்பாக அவர் குற்றவாளின்னு அறிவிச்சிட்டாங்க. இந்த குறைந்த காலத்தை எடுத்துக்கொண்டு விசாரிச்சக்கூடிய அந்த விசாரணை முறை வந்து ஒரு பக்கம் அதுக்கான கிரெடிபிலிட்டியை வந்து திமுக குறிப்பாக நம்முடைய ஸ்டாலின் அவர்களே அதை எடுத்துக்கிறார். என்னன்னா வந்து 5 மாதத்தில் நீதிமன்றம் விசாரிச்சிருக்கு, காரணம் நம்முடைய காவல்துறை அந்த அளவுக்கு புலனாய்வு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய கிரெடிபிலிட்டி எடுத்துக்கிட்டு அதே சமயம் எதிர்கட்சியும் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்றாரு. எப்படி பாக்குறீங்க இதை?
அதாவது சமீபத்துல தான் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை மீதான வழக்குக்கான தீர்ப்பு வந்தது.
ம்.
அதையும் கிரெடிட் திமுக தான் எடுத்தாங்க.
ம்.
எங்களுடைய ஆட்சி காலத்துல தான் நாங்கள் பொள்ளாச்சி பாலியல் குற்றவாளிகளுக்கான தண்டனை உறுதி செய்யப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம். ம்.
அப்போ எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் நடந்த பாலியல் வன்புணர்வுக்கு தீர்ப்பு உடனடியாக கிடைச்சிது. இவங்க ஆட்சி காலத்தில் நடந்த அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வன்புணர்வுக்கான தீர்ப்பு வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடியே வழங்கினா இதையும் ஒரு தேர்தல் பிரச்சாரமாக திமுக பயன்படுத்தி கொள்வதற்கான வேலைகளை செய்வாங்க. எப்படின்னா மக்கள் கொஷின், எதிர்கட்சிகள் இதை எழுப்புவாங்க, எங்களை மட்டும் பழிவாங்கும் நோக்கத்தோடு எங்கள் ஆட்சியில் நடந்ததை மிகைப்படுத்தி நீங்கள் தீர்ப்பு வழங்கி அதை எங்களுக்கு எதிரான பிரச்சாரமாக முன்வைத்தீங்க.
ம்.
இப்போ எதிர்கட்சிகள் திமுகவை டார்கெட் பண்ணும். உங்க ஆட்சியில் நடந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன் சீண்டலுக்கான நீதி என்னாச்சு, விசாரணை என்னாச்சு?
நான் என்ன கேட்கறேன்னா, ஒரு வழக்கறிஞரா நீங்க சொல்லுங்க. 5 மாசத்துல விசாரிக்கிறது ஓகே, துரிதம் தான். இருந்தாலும் வந்து தீர விசாரிக்கிறது தானே ஒரு உண்மையான ஒரு வழக்கு ட்ரையலா இருக்கும். இது வந்து ஓகேவா நீங்க பாக்குறீங்களா?
இது மாதிரி தான் நடக்கணும் பொதுவா.
ம்.
பட் எல்லா வழக்குங்களும் இன்னைக்கு காலதாமதமாகி அது ஒரு ப்ராக்டிஸ் ஆகிட்டு சமூகத்தில் அது ஒரு நடைமுறை ஆயிட்டு இருக்குது.
ம்.
சாதாரணமாக விசாரிக்கிறது சீக்கிரம் விசாரிச்சுட்டு தான் சொல்லப்படுது.
ம்.
துரிதமாக விசாரிக்கிறாங்கன்னா இவங்க 3 ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸை ஹைகோர்ட் போடுது. இவங்க வந்து CBI என்கொயரி வேணும்னு கேட்குறாங்க பாதிக்கப்பட்ட தரப்புலேருந்து.
ம்.
CBI என்கொயரி வேண்டாம், இது மாநில அரசே விசாரிக்கும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு சார்பில் மனு தாக்கல் செஞ்சு பண்ணணும். ஹைகோர்ட்டே சூமோட்டோவோட முன் வந்து இதை வந்து 3 ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸ் IPS ஆஃபீஸர்ஸை 3 பெண்கள் வெளி மாநிலத்திலேருந்து நாங்கள் இங்கே தர்றோம், அவங்கள வச்சு விசாரிக்கணும்.
ம்.
அப்புறமா அந்த பெண்ணுக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் கல்வி கட்டணம் வசூலிக்கக்கூடாது, 25 லட்சம் ரூபாய் வந்து அந்த பெண்ணுக்கு நஷ்ட ஈடாக கொடுக்கணும், கேம்பஸில் அந்த பொண்ணுக்கு நடந்த செக்ஸுவல் அசால்ட்டுக்கு பொறுப்பேற்கணும் அப்படின்னும் உயர்நீதிமன்றம் சில கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க.
ம். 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 ம்.
அதுக்கு பிற்பாடு இந்த நபரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பெண் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. அந்த டிசம்பர் 23ஆம் தேதி அந்த பெண்ணுக்கு இரவு நடந்திருக்கு. தன்னுடைய ஆண் நண்பரோட இரவுல பேசிட்டு இருக்கும்போது அன்னைக்கு அந்த ஆண் நண்பரை அடிச்சு விரட்டிட்டு இந்த நபர் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பொண்ணுகிட்ட தவறாக நடக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ் உள்ளவே 1100 சில்லற கேமராக்கள் இருந்திருக்கு, சிசிடிவி கேமராக்கள்.
சிசிடிவி.
ஆனால் இந்த பெண்ணுக்கு நடந்த வன்கொடுமைக்கு நடந்த பகுதியில் மட்டும் கேமரா வேலை செய்யலைன்றது பின்னாடியும் ஒரு ஆதாரங்களை அழிப்பதற்கான வாய்ப்புகள் இங்கேயும் இருக்கு.
ம். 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 ம்.
அப்போ இந்த நபரை எப்படி கண்டறிஞ்சிருக்காங்கன்னா, அங்கே செல்போன் டவர் யார் இதெல்லாம் ஒர்க் ஆயிருக்கு அந்த ஏரியாவில், அந்த பிளாக்ல அப்படின்னும் போது அது மூலியமாக தான் பிடிச்சி விசாரிக்கும் போது இந்த பெண்ணை அடையாளம் காட்டுறாங்க மறுநாள் இந்த நபர் தான் அப்படின்னு.
ம்.
ஸோ அந்த நபர் வெளியே ஸ்ட்ரீட் பிரியாணி விற்கிற ஒரு நபர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பிரியாணி விற்கிற நபருக்கு அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ் உள்ள என்ன வேலை அப்படின்ற கேள்வியும் நமக்கு எழுது.
ம்.
சிசிடிவி கேமரா ஏன் அங்கே இல்லாமல் போனதுன்னு அந்த பெண் இன்னொன்னும் விக்டிம் பாதிக்கப்பட்ட பெண் என்ன சொல்றாங்கன்னா, அந்த எண்ணுக்கிட்ட தவறாக நடந்த அந்த நபர் இன்னொரு நபருக்கும் ஃபோன் செய்து சாருன்னு பேசுறாரு, அந்த சாரோட ஆசைக்கு நீ இணங்கணும், அவங்களோட கிட்ட நீ இன்டிமேட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பெண்ணை வற்புறுத்தி இருக்காங்க.
ம். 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 ம்.
இதன் அடிப்படையில தான் அந்த ஞானசேகரன் மீது 12 பிரிவுகளில் வழக்கு போடுறாங்க.
ம். ம்.
ஒருத்தங்களுடைய தனிநபர் அந்தரங்கத்தில் அத்துமீறி தலையிடுவது. ஒரு ஆண் நண்பரோட பேசிட்டு இருந்தா வாண்டடா போய் அத்துமீறி அடுத்தவங்களுடைய பர்சனலாக இன்வால்வ் ஆகுறது. இன்னொன்று மிரட்டுறது, இன்னொன்று பாலியல் வன்புணர்வுக்கு கட்டாயப்படுத்துறது, இன்னொன்று வந்து ஃபோனில் வந்து வீடியோ எடுக்கிறது, இன்னொன்று ஆதாரங்களை அழிக்கிறது, இன்னொன்று வந்து இன்னொருக்கிட்ட அந்த பெண்ணை பாலியல் ரீதியாக இருக்க சொல்லி கட்டாயப்படுத்துறது.
ம். ம். ம்.
இந்த மாதிரி 11 பிரிவுகளில் அந்த நபர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. 11 பிரிவுகளில் நாம் இன்னைக்கு கவுண்ட் பண்ணாலும் அது இந்த நபர் மீது ஆயுள் தண்டனை விதிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. நான் இன்னும் 2 நாளில் இதுக்கான
இல்ல, இந்த சார் வந்து இன்னும் கண்டுபிடிக்கப்படாம இருக்கார் இல்லையா? அது வந்து சும்மான ஒரு கட்டுக்கதை அப்படின்னு சொல்ல வராங்களா அப்போ? சாரே இல்லை அப்படின்னு.
ஆமாம், நேற்று சொல்லப்பட்ட தீர்ப்புல கூட ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளி அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
ம்.
இதுக்கான தீர்ப்பு வந்து வருகின்ற ஜூன் 2ஆம் தேதி தான் நாம் சொல்லுவாங்க நீதிமன்றத்தில். அந்த தீர்ப்பு வந்த பிற்பாடு தான் நமக்கு தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன சொல்லப்படுறது, குற்றப்பத்திரிகை இவன் மீது மட்டும்தான் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு, வேறு நபர்கள் யாரும் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு பின்புலம் அரசியல் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆனா அந்த சார் இருக்காரு நீங்க நம்புறீங்களா? சார் இருப்பாருன்றத?
ஆமாம், விக்டிம் யாருன்னு நம்மளுக்கு தெரியல. இல்லை, விக்டிமோட எஃப்ஐஆர் காப்பியை எதுக்கு லீக் பண்ணாங்க?
ம். ம்.
லீக் பண்ணதுக்கு கமிஷனர் வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்து அது வந்து எரரு, சம் டெக்னிக்கல் இஷ்யூஸு அப்படின்லாம் ஒரு சப்பை கட்டு சொன்னாங்க.
ம். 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 ம்.
அது வந்து ஏற்கக்கூடியதாகவே இல்லை.
ம். ம்.
அப்போ ஒரு விக்டிம் இதே மாதிரி தான் பொள்ளாச்சி வழக்குலையும் விக்டிமோட வீடியோ ஒன்று வெளியிட்டாங்க.
அதே கமிஷனர் தான் வந்து வழக்கு நடந்துக்கிட்டப்பே சார்லாம் யாருன்னு அவரே சொல்றார், ப்ரெஸ் மீட் கண்டக்ட் பண்றாரு. அதுவுமே பண்ணக்கூடாது, ஹைகோர்ட் அவரை கண்டிச்சாங்க.
ஆமாம், அப்போது இவங்களே வாண்டடாக வந்து சொல்கிறாங்க. அப்போது ஆட்சியாளர்களை பாதுகாக்கக்கூடிய வேலையை தான் காவல்துறை செய்து கொண்டிருக்குது.
ம். ம்.
அப்போது இந்த நபர் அங்கே சாருன்னு சொன்னால் ஒருவேளை அந்த கல்லூரி நிறுவனத்தில்
ஸோ அந்த இஷ்யூக்குள்ளேயும் இவங்க போக்கானமா சார் ஒருத்தர் இருப்பாருன்ற பிரிவுலேயே இவங்க போய் விசாரணை நடத்தலை அப்படின்னு பார்க்குறீங்களா நீங்கள்?
அது வந்து நான் தீர்ப்பு வந்த பிற்பாடு தான் தெரியும் என்ன குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சுருக்காங்க, அந்த குற்றப்பத்திரிகையில் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸு யார் மேலாம் குற்றம் சுமத்தியிருக்காங்க, யாரெல்லாம் இருக்கிறாங்கன்றது தெளிவாக நமக்கு தீர்ப்பு வந்த பிற்பாடு தான் தெரியும்.
ஆஹா. ம். இப்போ இதில் திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த கிரெடிட்லேருந்து கிளைம் பண்ணுறாரு இல்லையா, எங்களுடைய ஆட்சியில் வந்து இவ்வளோ சிறப்பாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து அதிமுக என்ன சொல்லுதுன்னா, ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க இவங்க. முன்னெல்லாம் வந்து எங்கள் திட்டங்களை தான் ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க, இப்போ வந்து நீதிமன்றம் போனாலும் இவங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க, காவல்துறை போனாலும் இவங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க. ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறது திமுக அரசு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ணுறது எப்படி பார்க்குறீங்க?
இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைத்தவர்களே கிடையாது.
ம்.
ஆட்சிகள் மாறினாலும் இங்கு காட்சிகள் மாறவே இல்லை. ரெண்டு பேருமே அதை செய்யக்கூடியவர்கள் தான்.
ம்.
ஆனால் அதிகமாக செய்யறது வந்து திமுக ஆட்சியில தான்.
ம்.
விளம்பர அரசியல் நிறைய பண்ணுவாங்க, எல்லாத்துலேயுமே ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையை அதிகமாக செய்வாங்க.
ம். ம். ம்.
அதை சொல்லக்கூடிய தகுதி எடப்பாடிக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் மட்டும் யோகிஸ்தர்களா?
ம்.
உங்கள் ஆட்சியில் நீங்கள் கோகுல்ராஜ் கொலை குற்றவாளியை தப்பிக்கிறதுக்கான வேலை செஞ்சீங்க?
இல்ல, அதுல வந்து நீங்க பொள்ளாச்சி வழக்குல அதிமுக தலையீடு இருக்குன்னு ஒரு விமர்சனம் வந்த உடனே அவங்க அந்த வழக்கை CBIக்கு மாத்துறாங்க. ஆனா அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கை மாத்திரம் இல்லையா? அவங்க குறைந்தபட்சம் வந்து ஓகே நாங்க இதை மாத்துறோம்னு ஒரு முன்முடிவுக்காக வராங்க. ஆனா திமுக அதெல்லாம் முடியாது, இங்கே தான் நாங்கள் வச்சுட்டு இருக்கோம். குறிப்பா பிஎஸ்பியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்குடைய வழக்குமே இவங்க CBIக்கு வந்து மாத்திர இல்லையா? அப்போ CBIக்கு மாத்தாம எந்த விமர்சனம் வந்தாலுமே அதை மாநில காவல்துறையே வந்து ஆய்வு செய்யுது இல்லையா? அதனால தான் கேட்கிறேன் நான். அப்போ திமுக இதை வந்து மாறுபடுதுல்ல.
ஆமா, ஏன்னா பிஜேபி வந்து மிகப்பெரிய ஒரு கருவியா இங்க செயல்பட்டு திமுகவை வீழ்த்ததுக்கான எல்லா வேலையும் செய்யும் போது அவங்க கையில நாமளுடைய குடுமி போயிடக்கூடாது, நம்மளுடைய வீக்னஸ் போயிடக்கூடாது.
ம்.
சென்ட்ரல் மத்திய புலனாய்வு குழு வந்து இங்க விசாரிச்சா நம்ம இதுல சிக்குவோம். அப்போ குற்றவாளிகள் நீங்களா இருக்கிறதுனால தானே பயப்படுறீங்க. உங்க ஆட்சியில நடந்த குற்றம்ன்றது இன்னைக்கு மீடியாக்கள் எல்லாருமே விவாதிச்சுட்டு இருக்காங்க.
ம். ம்.
நீங்க உங்க ஆட்சியாளர்கள், உங்க கட்சி நபர்கள் அதற்கு பின்புலமா இருந்தா நீங்க ஏன் பயப்படணும்? தைரியமா சொல்லலாம், மத்திய புலனாய்வு குழு வந்து விசாரிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம். ம்.
இவங்க அதை வேண்டாம் என்று வாண்டடா போயிட்டு உயர் நீதிமன்றத்துல நாங்களே விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இவங்க மனு தாக்கல் பண்ணி பண்ற ஒவ்வொரு வழக்குலையும் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ இவங்களுக்கு அதுக்கு உடந்தையா இருப்பதற்கான இந்த நபர்கள் அதுல இன்வால்வ் ஆகியிருக்கிறதுக்கான குற்றவாளிகளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
இப்போ வியாசர்பாடியில் கூட பார்த்தீங்கன்னா குடிசைகள்லாம் வந்து ஒரு விபத்துனால எரிஞ்சு போகுது. அங்கே வந்து தாவேக்காவுடைய தொண்டர்கள் உதவி செய்யும் பொழுது அந்த தவெக நிர்வாகி ஒரு பெண்ணை ஒருத்தர் வந்து பூட்ஸ் காலையிலே ஒரு காவல்துறையினர் வந்து எட்டி உடைச்சாங்க அப்படின்றது திரு விஜய் முதற்கொண்டு கடுமையாக ரியாக்ட் பண்ணுறாங்க அதை. அப்போ தமிழ்நாட்டில் வந்து திமுக ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய காவல்துறை பெண்கள்லாம் என்ன அப்பா அப்பான்னு கூப்பிட்றாங்கன்னு சொல்லக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில இந்த மாதிரி நடக்கக்கூடியது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இது வந்து இன்னைக்கு ஒரு பக்கம் அனகாபுத்தூர்ல புல்டோசர் பயங்கரவாதம்னு இவங்க வட இந்தியாவில தான் பேசுறாங்க, புல்டோசர் பயங்கர பாபான்னு சொல்லிட்டு.
புல்டோசர் பாபா.
இவங்க என்ன பண்ணின்னு இருக்காங்க, அனகாபுத்தூர் குடிசைகளை ஒரு பக்கம் புல்டோசர் வச்சு இடிச்சு அப்புறப்படுத்திட்டு இருக்காங்க ஆக்கிரமிப்பாளர்கள்.
ம்.
ஏன் அவங்க மட்டும்தான் ஆக்கிரமிப்பாளர்களா?
ம்.
காசா கிராண்ட் ஆக்கிரமிப்பாளர்கள் இல்லையா? இங்க இருக்கின்ற ஸ்கைவாக் மால்லாம் யாருடைய ஆக்கிரமிப்பு? கூவத்தை ஆக்கிரமிச்சு தான் கட்டப்பட்டிருக்குது.
ம். ம்.
இவங்களெல்லாம் அகற்றுவாங்களா?
ம்.
எளியவங்ககிட்ட தான் இவங்க வீரத்தை காட்டுவாங்களா?
ம்.
ஆமா, அங்க இருக்கிற குடிசைகளை திட்டமிட்டு எரிச்சிருக்காங்க.
ம்.
மார்வாடிகள் எரிச்சாங்களா? அது பின்னாடி யார் இருக்காங்கன்னா அதுக்கு பக்கத்திலே அதை போய் பார்வையிட வேண்டிய ஒரு முதலமைச்சர், குடிசைகள் எரிஞ்சிருக்குது வியாசர்பாடியில, அங்க போய் ஒரு முதலமைச்சர் பார்வையிடாம அது பக்கத்திலே இருக்கின்ற கொளத்தூர் பகுதிக்கு போயிட்டு பெண்கள்லாம் நடனம் ஆடுறாங்க.
ம்.
இவங்க ஆட்சியினுடைய பெருமையை பத்தி பேசின்னு இருக்காங்க.
ம். ம்.
மாடல் ஆட்சியின் 4 ஆண்டு சாதனைன்னு சொல்லிட்டு சினிமா பாடல்களுக்கு பெண்களை நடனமாட விட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் கொளத்தூர்ல இருந்து வியாசர்பாடிக்கு எவ்வளவு தூரம் இருக்கும்?
ஒரு
ஏன் ஒரு முதல்வர் போய் பார்வையிடல பாதிக்கப்பட்ட பகுதியில?
ம். ம். ம்.
இவங்களுடைய பெருமையை தான் ஃபோக்கஸ் பண்ணணும், மீடியாக்கள் பேசணும் அப்படின்றதுனால இங்க போயிட்டு வெறும் பெருமைகள், வெற்று விளம்பரங்கள், ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையை தான் தொடர்ச்சியா திமுக செஞ்சுன்னு இருக்கு.
ம். ம்ஹும். பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்புன்னு ஒரு ஆட்சியா நீங்க பார்க்கலையா இதை?
எப்படி கல்வி இப்போ ஐஐடியில் ஒரு மாணவி வந்து சூசைட் பண்ணி இறந்தாங்க, நிறுவன படுகொலைப்படுத்தப்பட்டு. அவங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, வெளி மாநில ஐஐடியிலலாம் என் பெண்ணுக்கு இடம் கிடைச்சிது, நான் ஏன் அங்கே என் பொண்ணை சேர்க்கலன்னா அங்கே எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனில் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை சிறுபான்மையின் மக்களுக்குன்றதுனால தான் தமிழ்நாடு சேஃப்டியான பகுதின்னு தான் நான் இங்கே அமிச்சேன்னு அந்த அம்மா கேரளா அம்மா சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்போது இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி செக்ஸுவல் அசால்ட் நடந்திருக்கு. இரவில் ட்ரெயினில் போகிற ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை.
ம்.
அப்போது இப்போ அயனாவரத்தில் ஒரு பெண்ணு கேங் ரேப் மென்டலி சேலஞ்சு பொண்ணுக்கு நடந்திருக்கு. அரக்கோணம் ஒரு இஷ்யூ. இந்த மாதிரி பல விஷயங்கள் தொடர்ச்சியாக நடந்துனே இருக்கு.
ம்.
அப்போ இது பெண்களுக்கான பாதுகாப்பான ஒரு மாநிலமாக ஒரு பொய் பிரச்சாரம் இங்கே செய்கிறாங்க.
ம்.
பெண்களுக்கான பாதுகாப்பு எங்கே இங்கே இருக்கு?
ம்ஹ்ம்.
தொடர்ச்சியாக நடக்கின்ற வெளிவர்ற விஷயங்கள்லாம் நீங்கள் பார்க்கும்போது பெண்களுக்கான பாதுகாப்பான ஆட்சி இது, மாடல் ஆட்சி, பெரியார் மண் அப்படி இது பக்கா சாதி வெறி மண், பக்கா காவி மண்.
ம்.
இவங்க பிஜேபியை திமுகவை பிஜேபி எப்பொழுதோ விழுங்கி விட்டது.
ம்.
இவங்க வந்து மோடியோட சாதனையை பற்றி பேசுறாரு.
ஆமா, பேசினாரு.
மோடியோட சாதனையை பற்றி இவங்க பேசின, மற்றவங்க பேசினா இவங்க சங்கி முதிரை குத்துறதும், ஆனால் இவர்கள் மட்டும் எங்களை விழுங்கிக்கோங்க, எங்களை விழுங்கிக்கோங்க, பிஜேபி வந்து விழுங்கிக்கோங்க எங்களைன்னு சொல்லி இவங்க தான் ஆளணும் அப்படின்றதுக்காண்டி எங்களை வந்து நீங்கள் ரிமோட்டாக கூட இருங்க, நாங்கள் ஆண்டுக்கிறோம்.
ம். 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 ம்.
அப்போ இவங்களுக்கெல்லாம் பணமாக தான் மோட்டிவாக இருக்குது. பணம், ஆட்சி, அதிகாரம், போதை, இதற்கு அடிமையாக தான் இருக்காங்க. அவங்களோட மக்களுக்காண்டி, மக்கள் நலனுக்காண்டி இயங்கக்கூடிய ஒரு அரசாக இவர்கள் இல்லை. மக்கள் மக்களுக்காக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை கொண்டதுதான் ஒரு சனநாயக அமைப்பு, ஒரு அரசியல், அதுதான் தேர்தல் அமைப்பு முறை. ஆனால் இவங்க மக்களுக்கான ஒரு அரசாங்கம் இருக்க ஒரு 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 குடிகளுக்கான ஒரு ஆட்சியை செய்யாம இவங்கெல்லாம் ஒரு ஒரு குறுநில மன்னர்களை போன்ற தங்களை நினைத்து கொண்டு யாரை வேணாலும் கையை பிடிச்சி இருக்கலாம் நம்ம ஆட்சியில பெண்களை.
ம்.
இப்போ நீங்க ஈசிஆர்ல கூட ஒரு பெண்ணை விரட்டின்னு போறாங்க கார்ல, அவங்க வந்து டிஎம்கே கூட கொடியை கட்டிட்டு போறாங்க.
ம்.
அந்த நபர்கள் வந்து
ம்.
அதாவது ட்ரோல்ல இலவசமா போறதுக்காண்டி எங்க கொடியை பயன்படுத்தியிருக்காங்கன்னு ஒரு காவல்துறை அதிகாரி பிரஸ் மீட் வச்சு சொல்றாரு.
ம். ம்.
வாண்டடா வந்து எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு சொல்றாங்க. அதை நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இதெல்லாம் ஒரு பாதுகாப்பான ஒரு சூழல்ல ஆட்சியில எங்க ஆட்சி பாதுகாப்பு கொடுக்குது பெண்களுக்குன்னு சொல்றதுக்கான எந்த தகுதியும் இவங்களுக்கு இல்லை.